கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து கிராமப்புற மக்கள் பயன்பெறும் வகையில் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களுக்கு தமிழக அரசின் ஒன்பது புதிய அரசு பேருந்துகளை தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கொடியசைத்து துவக்கி வைத்தார். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் இருந்த வேப்பன அள்ளி, திருப்பத்தூர், ஆம்பள்ளி, மத்தூர், ஜெகதேவி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்று கிராம மக்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் தமிழக அரசு உத்தரவின்படி புதிய பேருந்துகள் துவக்க விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையத்தில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமை வகித்தார். பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், நகர்மன்ற தலைவர் திருமதி பரிதா நவாப் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு வேப்பன அள்ளி, திருப்பத்தூர், ஆம்பள்ளி, மத்தூர், ஜெகதேவி, போச்சம்பள்ளி உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கு மகளிர் விடியல் பயண திட்டத்தின் கீழ் ஒன்பது புதிய பேருந்துகளை புதிய வழித்தடங்களுக்கு கொடியசைத்து துவக்கி வைத்ததை அடுத்து அந்த கிராமங்களுக்கு புதிய பேருந்துகள் புறப்பட்டு சென்றது. இதனை அடுத்து பல ஆண்டு கால கோரிக்கையை தமிழக அரசு நிறைவேறியதற்கு அப்பகுதி கிராம மக்கள் மகிழ்ச்சி அளித்தனர். மேலும் இந்த விழாவில் நகர திமுக செயலாளர்களான அஸ்லாம், வேல்மணி, மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி, நகர மன்ற உறுப்பினர்கள் திருமதி புஷ்பா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.